Hi friends, 2019 நடக்க போகிற IPL சீசனில் வந்து மரண மாஸ் காட்ட போகிற 5 வெளிநாட்டு வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பிராத்வைட். இவர் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. 2016 வந்து டெல்லி டேர்டெவில்ஸ் அணிக்காக தான் முதன் முதல்ல விளையாண்டார். அதன் பிறகு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாண்டார். இப்போ 2019 வந்து கொல்கத்தா அணிக்காக விளையாட போகிறாரு. இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர். கண்டிப்பாக வந்து ரசலுக்கு அடுத்த இடத்துல இவருக்கு வந்து கொல்கத்தா அணியில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. மேட்சை மாற்றக்கூடிய ஒரு பிளேயர் தான் இவர். அடுத்ததாக ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஓஷேன் தாமஸ். இவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர். CPL உள்ளூர் போட்டியில் வந்து சிறப்பாக விளையாண்டதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியில் வந்து வாய்ப்பு கிடைச்சிது. வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்தியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்தப்ப இவர் வந்து இடம் பிடிச்சி விளையாண்டாரு. 21 வயசு ஆகுது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பார்த்தீங்க அப்படின்னா 1,10,00,000 ரூபாய்க்கு வந்து இவர் வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அடுத்தது மூணாவது வீரர் பார்த்தீங்க அப்படின்னா மார்டின் கப்டில். இவர் வந்து நியூசிலாந்து அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன். T20 அணியில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல மாலிக் இருக்காரு. ரோஹித் சர்மா மூணாவது இடத்துல இருக்காரு. இவரை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. தவான் வந்து சன்ரைசர்ஸ் அணியில் வந்து இல்லை. ஸோ அதனால அவர் இல்லாத குறையை வந்து கண்டிப்பாக இவர் வந்து பூர்த்தி பண்ணுவார் அப்படின்னு SRH ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா மிச்சல் சாந்தனர். சாந்தனர் வந்து 2018 IPL சீசனில் 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து CSK அணி வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. துரதிருஷ்டவசமாக இவர் வந்து விளையாட முடியல, காயம் காரணமாக நாடு திரும்பிட்டாரு. இப்போ 2019 வந்து CSK அணியில் வந்து முக்கியமான ஒரு பிளேயராக இவர் இருப்பார் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஜடேஜா வந்து ஆல்ரவுண்டர் பிளேயராக வந்து விளையாடுவார். ஹர்பஜன், இம்ரான் தாகிர்லாம் கடந்த சீசனில் சரியாக விளையாடல. ஸோ சாந்தனர் வந்து இந்த முறை CSKக்கு வந்து ஸ்பின்ல வந்து கை கொடுப்பார் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது ஆடம் மிலன். இவர் வந்து ஒரு நியூசிலாந்து அணியோட வேகப்பந்து வீச்சாளர். இவர் வந்து RCB அணி தான் முதல்ல ஏலத்தில் எடுத்தாங்க. 2019 சீசன்ல வந்து மும்பை அணிக்கு வந்து சூப்பரான ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இவர் வந்து இருக்க போறாரு. இவர் வந்து இதற்கு முன்னாடி வந்து 5 IPL போட்டியில் மட்டும்தான் இவர் வந்து விளையாண்டுருக்காரு. 5 போட்டியில் விளையாண்டு 4 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த முறை வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்குவார். ஸோ இந்த 5 வீரர்களும் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக விளையாட போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.